வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. இலங்கையில் தென்மேற்கு பகுதியில் சிலாபம், கொழும்பு இந்த சுற்று வட்டாரங்களில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மன்னார் வளைகுடா மன்னார் வளைகுடாவை இணைக்கும் விதமாக இந்த சுழற்சி கடலிலும் தரையிலும் பாதியமாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து தெற்கே பயணித்து தென்மேற்கு இலங்கையில் தொடர்ந்து தரையிலும் கடலிலுமாக மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை, தொடர்ந்து இலங்கையில் அமைந்து கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இன்று ஜனவரி பன்னிரெண்டு பதிமூன்று தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. வட மாநிலங்களில் நிலவும் உயரழுத்த க குளிர் கர்நாடகா மாவட்டங்கள் வழியாக தமிழகம் ஊடாக பயணித்து அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது, குளிர்ந்த காற்றாக இருக்கும். மற்ற இடங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்று தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு சற்று கூடுதலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு காலை பத்து மணிக்கு பிறகு ராமநாதபுரம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை துவங்கும். படிப்படியாக உள் மாவட்டங்கள் வெயில் மதியத்துக்கு பிறகு உள் மாவட்டங்கள், மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், சிவகங்கை, மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, மேலும் ஈரோடு மாவட்டத்தில் கிழக்கு பகுதி கனமழையாகவும் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், பழனி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, ராம் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால் இந்த இடங்களாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருச்சி, அரியலூர் அரியலூர் பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான கனமழை என்பது பெரும்பாலும் புதுச்சேரிக்கு தெற்குள்ள பகுதி, நாகப்பட்டினம் இடைப்பட்ட இடங்களில் பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் இன்று, ஈரோடு இந்த இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான மழைப்பொழிவு என்பது டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு, பரவலாக கனமழை கிடைக்க வாய்ப்பது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜனவரி பதிமூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை கிடைக்கும். வெயில் வந்த பிறகு படிப்படியாக மத்திய மாவட்டங்களுக்கும் மழை அதிகரிக்கும். அதேவேளை தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். நாளை பரவலான மழைப்பொழிவாக தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, தேனி, திண்டுக்கல், மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை ஜனவரி பதிமூன்றாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும். நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும். அதே வழியில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு நாளை ஜனவரி பதிமூன்றாம் தேதி பரவலான மழைப்பொழிவு. அதேவேளை திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், நீலகிரிக்கு தெற்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு. தென் மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பதிமூன்றாம் தேதி. ஜனவரி பதினான்காம் தேதி இரவு நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வெயில் வந்த பிறகு கடல் ஓரங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் அன்று இரவு நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் சூழ் அதாவது அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. லேசான மேகம் சூழ்ந்த தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மேகம் சூழ்ந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினாறு, பதினேழு தேதிகளில் தொடர்ந்து தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் உயர் அழுத்தம் வங்கக்கடலில் இருக்கும் உயர் அழுத்தம் மிக தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக வரும் என்பதால் ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மூடுபனி, கடுமையான மூடுபனி, இரவு நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் சூழ்ந்து காணப்படும். அதே வேளையில் சில இடங்களில் பகல் அதிகாலை நேரங்களில் புகை மண்டலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடுமையான மூடுபனி ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி பன்னிரெண்டு, பதிமூன்று தேதியில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு தீவிரம் மழைப்பொழிவு கொடுக்குமா அல்லது குறைவான மழையை கொடுத்து நிகழ்வு வடக்கு தெற்கு நோக்கி பயணிக்குமா என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா குமரிக்கடலும் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு வரும் நாட்கள் மீன் பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு எதுவும் உருவாக வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்று மழைப்பொழிவு அறிவிக்கும் பொழுது சில மாவட்டங்களை அறிவிக்க தவறிவிட்டேன். அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும். அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்கள்லாம் கனமழையாக கிடைக்கும். அதே வேளையில் திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான மழைப்பொழிவு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி கிடைத்தால் நாளை ஜனவரி ஜனவரி பதிமூன்றாம் தேதியும் இந்த இடங்களுக்கு மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.